Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். இன்றைய நாளும் நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் கடந்த காலத்தை பொறுத்தவரையில் இலங்கையை புரட்டி போட்ட ஒரு போராட்டமாக இந்த அறகலிய போராட்டம் இனங்காணப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் இந்த அறகலிய போராட்டத்தை கட்டுப்படுத்தி ஜனநாயகத்தை கட்டுப்படுத்தியதாக ரணில் ஒரு பெருமிதத்தோடு ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த நாட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அறகலிய போராட்டத்தை ஜனநாயக ரீதியில் கட்டுப்படுத்தியதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். நேற்றைய நாளும் ஒரு நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க இந்த விடயத்தினை வந்து தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த தாங்கள் எல்லாவற்றையும் நடைமுறைப்படுத்தியதால் எங்களால் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடிந்தது என்று சொல்லியும், அதே போல இப்படித்தான் ஒரு பிரச்சனை பங்களாதேசிலும் உருவாகி இருந்தது என்று சொல்லியும் ஒரு சுட்டிக்காட்டி இந்த விடயத்தை பகிர்ந்து இருக்கிறார். இந்த வீதிக்கு இறங்கி இருக்கிறவர்கள் மீது கடைசியில் அரசாங்கம் சுட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள் பொதுமக்கள். அப்படியாக இந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிளவு, அதே போல கடுமையான பிரச்சனை அவர்களுக்கு இல்லை. அதே போல நேபாளத்தில் சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்துவது பற்றி ஏராளமான விமர்சனங்கள் எழுப்பப்பட்டிருந்தது. அங்குதான் இந்த நேபாளத்தில் பிரச்சனை ஆரம்பமாக இருந்தது. ஆனாலும் அப்படியான ஒரு பிரச்சனையை விட எங்களுடைய நாட்டில் கடுமையான பிரச்சனைகள் உருவாகி இருந்தது. என்னதான் இந்த பிரச்சனைகள் உருவாகி இருந்தாலும் இந்த ஜனநாயகத்தினூடாக அதை பாதுகாக்க தாங்கள் செயற்பட்டோம் என்று சொல்லியும், அதை தங்களுடைய அரசால், அதுவும் ஜனாதிபதியால் தான் முடிந்தது என்று சொல்லியும் ஒரு செய்தியை பரவியிருந்தார். அது மாத்திரமல்லாது இந்த போராட்டம் ஒடுக்கப்பட்டது என்று சொல்லி கடந்த காலங்களில் அது பிபிசியாக இருக்கலாம், அல் ஜசீரா என்று சொல்லி எல்லா இடங்களிலும் தெரிவித்திருந்தார்கள். எவ்வளவு ஒடுக்கினார்கள் என்றால் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் நான் தோற்றிருப்பேன், ஆனாலும் உலகிலேயே இப்படிப்பட்ட ஒரு வெற்றிகரமான ஒடுக்குமுறை எங்கேயும் நடந்திருக்கும் என்று தான் நினைத்ததில்லை என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். எப்படியாக இருந்தாலும் தாம் செல்ல வேண்டிய பாதையை தாமே உருவாக்கி கொள்ள வேண்டும். வெளியிலிருந்து சொல்வது போல் இவற்றை செய்ய முடியாது, உள்ளுக்கிலிருந்து தாங்கள் செய்வதை போல யாரும் செய்ய முடியாது அப்படி என்று சொல்லியும் அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த பிராந்தியமான ஆசியாவில் இருக்கக்கூடிய இந்த போராட்டங்களுக்கு பின்னால் சக்திகள் இருக்கின்றனவா என்று சொல்லி அங்கிருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கும் தாங்கள் என்னதான் இருந்தாலும் யாருக்கும் அடிபணியாமல் இந்த பிரச்சனையை நாமே தீர்த்து கொள்ள முடிந்தது. அதே போல இந்த போராட்டத்துக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய இலங்கையினுடைய பொருளாதாரத்தையும் தாங்கள் சீர் செய்ததாகவும் நாட்டில் ஏராளமான கோரிக்கைகள் இருந்தது. அதே போல இந்த கால்ஃபேஸ் மைதானத்தில் போராட்டத்தில் நாடு முழுவதும் உரத்தை கொடுங்கள், உணவை கொடுங்கள், மா எரிபொருளை கொடுங்கள் என்று சொல்லி எல்லாம் கேட்டு இந்த போராட்டத்தை தீர்த்து வைத்தார்கள். அதே போலத்தான் இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க ஏராளமானவர்கள் அறைகூவி இருந்தார்களும் அதே போல இந்த ஊழலை ஒழிக்க சொன்னார்கள், ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை அதற்காக நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதே போலத்தான் இந்த பழமையான ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய இந்த இலங்கையில் இந்த அறகலைய போராட்டத்தை தாங்கள் தான் ஜனநாயக ரீதியாக முடிவுக்கு கொண்டு வந்ததாகவும் நேற்றைய நாள் ரணில் விக்ரமசிங்க ஒரு கருத்தை இந்த ஊடக சந்திப்பில் தெரிவித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாட்டை பொறுத்தவரையில் குறிப்பாக இன்றைய நாள் இருபத்தி ஓராம் தேதி கூட்டு எதிர்க்கட்சிகளினுடைய அரச எதிர்ப்பு பேரணி ஒன்று இந்த நாட்டுக்கு பல விடயங்களை சொல்லும் அப்படி என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமையில் பல்வேறு எதிர்க்கட்சிகள் இணைந்து அரசாங்கத்திற்கு எதிராக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த எதிர்ப்பு பேரணி இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு நுகேகொடை நகரில் வந்து ஆரம்பித்திருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதே போல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பிவித்துருஹெல உரிமைய, ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி, அதே போல ஜனதா சேவக கட்சி, நவ ஜனதா பெரமுன உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் இன்றைய அரசு எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்க இருப்பதாகவும், அதே போல பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் திலித் ஜெயவீரவின் எங்கள் மக்கள் கட்சி உள்ளிட்ட சில கட்சிகள் இன்றைய பேரணியில் பங்கேற்க போவதில்லை என்று சொல்லி ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். இந்த மூன்று பிரதான விடயங்களை வலியுறுத்தித்தான், அதுவும் இப்ப இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த ஆட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் இந்த பேரணி நடைபெறப் போகிறது. அதுவும் இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பட்சத்தில் இந்த போராட்டம் இன்றைய நாள் நடைபெற்றிருக்கிறது. அரசாங்கத்தில் இடம்பெறுகின்ற இந்த ஊழல்களுக்கு இந்த முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதே போல எதிர்க்கட்சிகளுக்கு எதிரான அடக்குமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு தொனிப்பொருளின் கீழ்தான் இந்த பேரணி இடம்பெற்றிருக்கிறது. அது மாத்திரமல்லாது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பேரணியில் தான் கலந்து கொள்வதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதே போல தான் நிச்சயமாக இந்த பேரணியில் பங்கு கொள்வதாகவும் இந்த நிகழ்விற்கு பெருமளவான மக்கள் வருவார்கள் அப்படி என்று சொல்லியும் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அதே போல பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பங்கேற்பு குறித்து வினவி இருக்கிறார்கள். இந்த பேரணி தொடர்பாக அந்த கட்சியினுடைய எந்த பேச்சுவார்த்தைகளும் இதுவரைக்கும் நடைபெறவில்லை. ஆனாலும் கூட இந்த பேரணியில் பெருமளவான எதிர்க்கட்சிகள் பங்கு கொள்வார்கள் அப்படி என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்ப பொறுத்தவரையில் நாட்டில் இலங்கையை பொறுத்தவரையில் காப்போதா உயர்தர பரீட்சைகள் நடைபெறுகின்ற ஒரு காலகட்டம் என்றபடியால் இந்த உயர்தர பரீட்சை மையங்களுக்கு இடையூறுகள் ஏற்படாமல் இந்த போராட்டங்களை இவர்கள் நடத்தாக வேண்டும் அப்படி என்று சொல்லி போராட்ட ஏற்பாட்ட ஏற்பாட்டாளர்களுக்கு காவல்துறையினர் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பரீட்சை நடைபெறுகின்ற பாடசாலைகளுக்கு எந்தவிதமான இடையூறும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் காவல்துறையினர் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த அனுலா மகளிர் வித்தியாலயம், அதே போல செயின்ட் ஜான்ஸ் கல்லூரி, செயின்ட் ஜோசப் மகளிர் வித்தியாலயம், சமுத்ரா தேவி மகளிர் வித்தியாலயம் உள்ளிட்ட சில பாடசாலைகள் இந்த நுகேகொட நகரத்தினுடைய மையத்தில் அமைந்திருக்கிறதன் காரணமாக இந்த எதிர்க்கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பேரணி தினமான இன்று உயர்தர அரசறிவியல் பரீட்சை நடைபெறப் போகின்றது. அதே போல நுகேகொடை ஆனந்த சமரக்கோன் திறந்த வெளியரங்கில் தான் இந்த பேரணிக்காக சிறப்பு போக்குவரத்து திட்டமும் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. என்னதான் பேரணிகள் நடந்தாலும் இதற்கு இடையூறுகள் இருக்கக்கூடாது அப்படி என்று சொல்லி போலீசார் ஒரு எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இலங்கையை பொறுத்தவரையில் தற்போது இந்த போதைப் பொருள்களினுடைய அடாவடித்தனங்கள், ஊழல்களுக்கு எதிரான பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த போதைப் பொருள் கடத்தல்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல அரசியல் பிரமுகர்கள், அதே போல அரசியல் வட்டாரங்கள், அதே போல அரசியலுடைய உறவினர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த தெற்கு கடற்கரையில் போதைப் பொருளுடன் பறிமுதல் செய்யப்பட்ட மீன்பிடி கப்பல் தொடர்பாக ஒருவரை காவல்துறை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு கைது செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பன்னல பிரதேச சபையினுடைய முன்னாள் ஐக்கிய மக்கள் உறுப்பினர் ஒருவரை நேற்றைய நாள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஒரு உறுப்பினர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கை கடற்படையினர் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த பல நாள் மீன்பிடி கப்பலையும் அதில் இருந்திருக்கக்கூடிய ஆறு மீனவர்களையும் நேற்று பிற்பகல் தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். பாதுகாப்பு படையினருக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய இந்த தகவல்களினுடைய அடிப்படையில் தான் இலங்கை கடற்படை மற்றும் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு நடத்தியிருக்கக்கூடிய கூட்டு நடவடிக்கையில் இந்த மீன்பிடி கப்பல் மீட்கப்பட்டிருக்கிறது. கப்பல்ல இருந்து முன்னூறு கிலோ ஹெரோயின், அதே போல நூறு கிலோகிராம் ஐஸ் மற்றும் இரண்டு துப்பாக்கிகள் உட்பட பதினைந்து போதைப் பொருள் பொட்டலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இப்போது பிடிபட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அதிகளவானவர்கள் அரசியல் சார்பானவர்கள் என்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இலங்கையில இப்போ ஒரு கலாச்சாரம், அது அப்படி என்னன்னு கேட்டா இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் தான் தலை தூக்கி இருப்பதை நாங்கள் அவதானிக்க கூடியதாக இருக்கிறது. இந்த போதைப் பொருள் ஒழிப்பதற்காக இப்ப இருக்கக்கூடிய அனுர அரசாங்கம் ஏராளமான சட்ட நடவடிக்கைகள், ஏராளமான நடவடிக்கைகளை எல்லாம் மக்களுக்கான விழிப்புணர்வுகளை எல்லாம் செய்தபடி இருக்கிறார்கள். இருந்தாலும் அதிகளவிலான இந்த போதைப் பொருள் தொடர்பான ஏராளமான நபர்கள் கைது செய்து கொண்டே இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு நடப்பு விவகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி.